Hi friends, welcome back to channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு அப்டேட்ல தமிழக வளர்ச்சித்துறை சார்பில் kanavu illam thittam அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்து மூலியமா எந்த ஒரு அமௌண்ட்டுமே நீங்க வந்து பே பண்ணாம எப்படி வந்து வீடு வந்து வாங்குறது அப்படிங்கிற பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். நம்ம தமிழக அரசு சார்பில் வந்து ஒவ்வொரு நாளுமே நாளுமே ஒரு புது புது திட்டம் அப்படிங்கிற வந்து லான்ச் பண்ணிட்டு வராங்க. சின்ன குழந்தை, ஒரு வயசு குழந்தையில இருந்து அறுபது எழுபது வயசு பாட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட கேப்ல இருக்க வாழ்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம நாட்டு மக்கள் வந்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காகவே பல்வேறு நலத்திட்டங்களை வந்து செயல்முறைப்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸா. அதுல ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட் ஸ்கீம் தான் வந்து தமிழ் வளர்ச்சி துறையில நம்மளுக்கு வந்து வீடு, அதாவது வந்து kanavu illam thittam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்து மூலியமா நம்மளுக்கு வீடு வந்து கொடுக்குறாங்க. இந்த வீடை வாங்குறதுக்கு நம்ம என்னென்ன ப்ரொசீஜரை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், யாருக்கெல்லாம் இந்த ஒரு திட்டம் அப்படிங்கிறத வந்து கொடுக்குறாங்க, இந்த திட்டத்தில் அப்ளை பண்றதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி யாருக்கிட்ட போயிட்டு நம்ம வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி ஏ டு இசட் உங்களுக்கு இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா முழுமையா பாத்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த திட்டத்து மூலியமா வந்து என்ன பண்ணிக்கலாம்னா பயனடைய முடியும். இதை பத்தி நம்ம பிரீஃபா பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் ஈஸியா நீங்க மிஸ் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்ப நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் வந்து kanavu illam திட்டத்துக்கு வந்து எப்படி அப்ளை பண்றது, அப்ளை பண்றதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் எல்லாம் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். இந்த ஸ்கீமுக்கு நீங்க வந்து ஃப்ரீயா வந்து வீடு வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி சம்பந்தப்பட்ட ஆஃபீஸர் ஆஃபீஸ்ல போயிட்டு நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது யார்கிட்ட கொடுக்கணும், எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ கடைசியில சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீமை பத்தின ஓவர் வியூவா நம்ம வந்து பார்த்துடலாம். ஏன்னா ஒரு ஸ்கீம், ஒரு திட்டம் வந்து நலத்திட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது எல்லாருமே அந்த திட்டத்துக்கு வந்து நம்ம வந்து பெனிஃபிஷரி ஆயிட முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு கேட்டகரி அப்படிங்கிறத வச்சிருப்பாங்க. அந்த கேட்டகரியை நம்ம வந்து முழுமையா வந்து ஃபுல்ஃபில் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஸ்கீம் வந்து முழுமையா வந்து போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து சிஸ்டமேட்டிக்கா வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. அதுல நம்ம பார்க்க போற அப்டேட் அப்படிங்கிறது வந்து தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் வந்து kanavu illam thittam அப்படிங்கிற இந்த திட்டம் தான். சரிங்களா? இந்த திட்டம் வந்து யாருக்கு வந்து முதல்ல கொடுக்குறாங்க அப்படிங்கிற பார்க்கும்போது தமிழகத்தை சேர்ந்த எழுத்தாளர்களின் ஞானபீடம், சாகித்ய அகாடமி போன்ற தேசிய விருதுகள், மாநில இலக்கிய விருதுகள், புகழ்பெற்ற உலகவிய அமைப்புகளின் விருதுகளை பெற்றவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்கள் அவர்கள் வசிக்கும் மாவட்டத்தில் அல்லது விரும்பும் மாவட்டத்தில் தமிழக அரசின் மூலம் வீடு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இதன் மூலியம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்து ஒரு எழுத்தாளராக இருக்கலாம், இல்லை நீங்க வந்து ஒரு கவிஞராக இருக்கலாம், இல்லை நீங்க வந்து ஒரு இலக்கிய விருது, புகழ்பெற்ற ஒரு உளவிய நீங்க வந்து அமைப்புகள்ல இருக்கக்கூடிய விருதுகள்லாம் நீங்க வந்து வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களை வந்து கௌரவப்படுத்தும் விதமா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சார்பில் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாவே என்ன பண்றாங்கன்னா kanavu illam திட்டத்து மூலியமா வீடு வந்து கொடுக்குறாங்க. இது வருஷம் வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை பீப்புளுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அரசாணையிலே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பட்ஜெட்டுக்குமே சொல்லிட்டு இதுக்காகவே தனியாக வந்து ஒதுக்கீடு அப்படிங்கிற வந்து பண்றாங்க தமிழக வளர்ச்சித்துறை சார்பில். சரிங்களா? ஓகே, அப்படியே நம்ம வந்து பார்க்கும்போது இவ்வறிப்பினை இவ் இவ் அறிவிப்பினை செயல்படுத்தும் பொருட்டு கீழ்கண்ட விருது பெற்றவர்களுக்கு kanavu illam திட்டத்தின் கீழ் இல்லம் வழங்கிட அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். தேசிய அளவிலான சாகித்ய அகாதமி விருது, ஞானபீட விருது, ஞானபீட விருதுலேயே வந்து உங்களுக்கு பாரதிய ஞானபீடம் என்ற பண்பாடு இலக்கிய கழகம் சார்பில் இருக்க கொடுத்திருக்கக்கூடிய விருதுகள், செம்மொழி தாயுலர்வு மத்திய நிறுவனத்தால் தொல்காப்பியர் விருது, கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது மற்றும் நோ நேபல் நோபல் பரிசு தமிழக இலக்கியத்திற்காக கொடுக்கக்கூடிய விருது, அதே மாதிரி விருது ஆகிய விருதுகளை பெற்றவர்களுக்கு எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் விருதுகளை பெறும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு மற்றும் பிற மாநிலங்களுக்கு உட்பட்டு நம்ம தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள இருக்கக்கூடிய எல்லைகளுக்கு அமை அமையும் வகையில் வீடுகள் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்களும் விருதாளர்களும் மத்திய மாநில அரசுகளில் பணியாற்றுபவர்களும் மற்றும் ஓய்வூதியம் பெறுப பெறும் பெற்று வரும் விரு விருதாளர்களும் இத்திட்டத்தின் வந்து பயனடையலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து kalaignar kanavu illam அப்படிங்கிறது வந்து கிடையாது. நிறைய பேர் அப்படி புரிஞ்சுக்கிற போறீங்க. கலைஞரின் kanavu illam அப்படிங்கிறது வந்து நார்மலா வந்து சிட்டிசனுக்கு வந்து கொடுக்கறது. பட் இந்த ஒரு kanavu illam அப்படிங்கிறது வந்து யாருக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்க ஏற்கனவே வந்து அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கீங்க, நீங்க வந்து ஒரு எழுத்தாளரா இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு கவிஞரா இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களை வந்து கௌரவப்படுத்துற விதமா உங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு திட்டம் அப்படிங்கிற வந்து கொடுத்துருக்காங்க. இந்த kanavu illam திட்டத்தின் கீழே விண்ணப்பிக்கும் நேவில் ஒவ்வொரு நிதியாண்டிற்கும் அதிகபட்சம் வந்து ஒரு பத்து நபர்களை பத்து விருதாளர்களை வந்து வீட்டுக்கு வீடுகள் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த kanavu illam திட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிக்கணும் அப்படின்னா விண்ணப்ப படிவம் தமிழக வளர்ச்சித்துறையின் தமிழ் வளர்ச்சித்துறை dot T N dot G O V dot in என்ற வலைதளத்தில் விண்ண விருது விண்ண அந்த விருதுக்கான விண்ணப்பத்தை நீங்க வந்து இலவசமாக வந்து பதிவிறக்கம் செய்து முழுமையா நீங்க வந்து ஃபில் பண்ணி தமிழக வளர்ச்சி இயக்குனர், தமிழ் வளர்ச்சி இயக்கம், தமிழ் வளர்ச்சி வளாகம், முதல் தளம், தமிழ் சாலை, எழும்பூர், சென்னைன்னு சொல்லிட்டு இந்த அட்ரஸ்க்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அனுப்பி வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் சம்மந்தமா உங்களுக்கு ஏதாச்சும் வந்து டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா அதுக்காக ஒரு ரெண்டு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் நம்பரு. இங்க கூட நீங்க கேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஸ்கீமுக்கு வந்து நம்ம அப்ளை பண்றதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு வந்து நீங்க ஏற்கனவே உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த லேண்டு உங்களுடைய பேர் வந்து எப்படி இருக்கோ அதே போல இந்த இடத்துல உங்க பேர் வந்து தமிழ்லேயே வந்து எழுதிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதி, அதாவது டேட் ஆஃப் பர்த் போட்டுட்டு பிராக்கெட்ல உங்களோட ஏஜ் என்ன அப்படிங்கிற போட்டுக்கோங்க. உங்க சொந்த மாவட்டத்தை வந்து இந்த இடத்துல எழுதிக்கோங்க. கணவன் மனைவி வயது பெயர் அப்படிங்கிற வந்து கேட்டிருக்காங்க. அதாவது நீங்க உமனா இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த இடத்துல கணவர் பெயர் வந்து கொடுக்கணும். நீங்க ஜென்ஸா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃபாதர் நேம் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மகன் மகள் எண்ணிக்கைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எத்தனை பேர் அப்படிங்கிற வந்து கேட்டிருக்காங்க. அதையுமே கரெக்டா பார்த்து நீங்க இந்த இடத்துல வந்து என்ட்ரி பண்ணிட்டு அவங்களோட ஏஜ் என்ன அப்படிங்கிறத வந்து கொடுக்கணும். விருதாளரின் ஆதார் எண், நீங்க வந்து அவார்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் இந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. விருதாளரின் நிலையான கணக்கு எண், அதாவது உங்களோட பேன் கார்டு நம்பர் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி வகித்த பதவிகள், செய்யும் தொழில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு அரசு துறையில ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அரசு துறைன்னு போடுங்க, தனியார் துறைனா தனியார் துறைன்னு போடுங்க, இல்லை பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா தொழில்னு போட்டு என்ன பிசினஸ் வந்து பண்றீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல எழுதிக்கோங்க. பெற்ற தேசிய விருதுகள் விபரம் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. விருதின் பெயர், நீங்க என்ன விருது என்ன அவார்டு வந்து வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. விருது பெற்ற ஆண்டு, எந்த ஆண்டுல வந்து நீங்க அவார்டு வந்து வாங்குனீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. நூல் ரெண்டு படிகள் இணைக்கவும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க எதனால உங்களுக்கு வந்து அவார்டு வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறத நீங்க வந்து நூலை வந்து என்ன பண்ணணும், பின்னாடி வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் சலுகை விலையிலோ அல்லது விலையின்றியோ அல்லது சந்தை விற்பனை விலையிலோ ஏற்கனவே இல்லம் நிலம் ஏதேனும் பெற்று இருக்கப்பட்டிருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நீங்க வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சார்பில் நீங்க வந்து பெனிஃபிஷரி ஆயிருக்கீங்க நீங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுங்க, ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து டிக் பண்ணிக்கோங்க. பெற்ற விருதிற்கான அரசாணை மற்றும் சான்றிதழ்கள் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த இடத்துல வந்து எழுதிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய நிலையான முகவரி என்ன, இந்த இடத்துல இப்போ எந்த வீட்டு அட்ரஸ் வந்து இருக்கீங்களோ அதை வந்து எழுதி எழுதிக்கோங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இந்த இடத்துல எழுதிக்கோங்க. வாழ்க்கை குறிப்பு தனியாக இணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய வாழ்க்கை குறிப்பை நீங்க இந்த இடத்துல வந்து எழுதுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீடு வேண்டும் இடம் அப்படிங்கிற வந்து அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய மாவட்டம், வட்டம், கிராமம் தெளிவாக குறிப்பிட வேண்டும். இப்போ ஏற்கனவே உங்களோட வீடு வந்து சென்னையில வந்து இருக்கு, எனக்கு வந்து வீடு இப்போதைக்கு வந்து நான் இந்த ஸ்கீம்ல எல்லாமே வந்து எலிஜிபிள், எனக்கு மதுரையில வந்து வீடு வந்து தேவைப்படுது அப்படின்னா மதுரையில எந்த இடத்துல வீடு தேவைப்படுது, நீங்க ஏற்கனவே லேண்ட்லாம் பார்த்து வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது எல்லாமே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்க இந்த ஸ்கீமுக்கே வந்து அப்ளை பண்ணணும். சரிங்களா? மதுரையில வந்து மேலூர்ல வந்து ஒரு லேண்ட் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மதுரை மாவட்டம் மேலூர்ல வந்து எந்த வட்டமோ அந்த வட்டம் அந்த கிராமம் போட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த இடத்துல முழுமையா நீங்க வந்து ஃபில் பண்ணணும். இதெல்லாமே ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்வினையின் பெயர், அதாவது வந்து உங்களுடைய கணவர் அப்படின்னா மனைவி, அவங்களுடைய ஆதார் கண் Aadhaar number, PAN card number, இது ரெண்டுமே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல இணைக்கணும் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. வேற ஏதாவது மற்ற விவரங்கள் நீங்க வந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை இந்த இடத்துல கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டு இந்த இடத்துல ஒப்பம் அப்படிங்கிறத உங்களுடைய சிக்னேச்சர், யார் வந்து அப்ளிகேண்டா வரீங்களோ அவங்களோட சிக்னேச்சரை போட்டுட்டு குறிப்பு அப்படிங்கிற இடத்துல கவனமா முழுமையா வந்து படிச்சு பாருங்க. இந்த kanavu illam என்ற இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் உயர்வு வருவாய் பிரிவு இல்லம் ஒதுக்கிடப்படும் அல்லது அவர்கள் விரும்பும் மாவட்டத்தில் அஞ்சு சென்ட் காலிமனையின் ஆய மணி காலிமனையில் ஆயிரத்தி ஐநூறு சதுர அடி, சதுர அடி மீன்ஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டித்தரப்படும். இந்த திட்டத்தின் கீழ் மத்திய மாநில அரசுகளில் பணியாற்றும் பயனாளி பயனாளிகள் மற்றும் வந்து ஓய்வூதியதாரர்களும் பயன்பெறலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ விருந்தாளர் வந்து ஏற்கனவே வீடு வைத்திருந்தாலும் இந்த kanavu illam திட்டத்தின் கீழும் விண்ணப்பித்து பயன்பெறலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நிதியாண்டிலும் அதிகபட்சம் வந்து ஒரு பத்து விருந்து விருதாளர்களுக்கு மட்டும்தான் வந்து வீடுகள் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஏற்கனவே வந்து ஒரு எழுத்தாளரா இல்லை வந்து ஒரு கவிஞரா இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதாங்க அப்டேட்டு. ஸோ இதெல்லாமே ஃபில் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பின்னாடி சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்லாம் வந்து அட்டாச் பண்ணிட்டு நீங்கள் சென்னையா இருக்கீங்க அப்படின்னா இந்த அட்ரஸ்ல போயிட்டு நீங்கள் நேரடியாக போயிட்டு வந்து கொடுத்துக்கோங்க. இல்லை நேரடியெல்லாம் போக முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலியமா தமிழ் வளர்ச்சி இயக்குனருக்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பி வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து அப்டேட். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you.